ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் தான் உங்கள் லிங்கேஸ்வரி பேசுகிறேன். நான் ரொம்ப சூப்பராக இருக்கேன், நீங்களும் சூப்பராக இருப்பீங்க நம்புகிறேன். இன்றைக்கி இந்த வீடியோவில் ஒரு வியப்பூட்டும் மலையை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். ஆமாம், எல்லாருமே நினைக்கிற மாதிரி இது கைலாய மலையை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். சரி, இன்னைக்கு நாம் பார்க்க போகிறது ஒரு சாதாரண மலையை பற்றி கிடையாது. இது சிவபெருமான் நிரந்தரமாக வசிக்கும் ஒரு புனித தலம். அதுதான் கைலாய மலை அப்படின்னு சொல்லுவாங்க. கை அப்படின்னா சந்தோஷம், லாயம் அப்படின்னா இருப்பிடம், கைலாயம் அப்படின்னா ஆனந்தம் உறையும் இடம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த பூமியில் மனிதன் காலடி வைக்க முடியாது, ஆனால் ஆன்மா மட்டும் சென்று தரிசிக்க முடியும் அப்படின்னா அது ஒரே மலை, இந்த கைலாய மலை தான். சரி, கைலாய மலை எங்கே இருக்குது அப்படின்றத இப்போ நம்ம பார்ப்போம். கைலாய மலை டிபெட் பகுதியில், அதாவது இமயமலையில் ஒரு பகுதியாக இருக்குது. இதோட அடி உயரம் பார்த்தோன்னா சுமார் இருபத்தி ரெண்டாயிரம் அடி உயரம் இருக்குது. சீனா எல்லைக்குள்ளே இருந்தாலும் இந்தியர்களுடைய ஆன்மீக இதயம் அப்படின்னு சொல்லுவாங்க. வியப்பான விஷயம் என்ன அப்படின்னா, இந்த மலை இன்னைக்கு வரைக்கும் யாரும் ஏற முடியலை. பல நாட்டை சேர்ந்தவங்க, மலையேறிகள் இவங்க எல்லாருமே முயன்றாங்க. ஆனால் ஒவ்வொரு முறையும் தோல்வி மட்டும்தான் அடைஞ்சாங்க. சரி, கைலாயம் அதாவது சிவபெருமானுடைய வாசஸ்தலம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதை பற்றி பார்ப்போம். புராணங்கள் படி கைலாய மலை சிவபெருமான், பார்வதி தேவி, கணபதி, முருகன் இவங்க எல்லாமே வசிக்கும் தெய்வ மாளிகையாக இருக்குது. அங்கே சிவன் தியானத்தை இருக்காரு, பார்வதி அன்னை சக்தியாக உறைவாள், நந்தி எப்போதுமே காவலாக இருப்பார். அதனால தான் கைலாயம் சாதாரண மலை கிடையாது, அது தெய்வலோகம் அப்படின்னு சொல்கிறாங்க. சரி, கைலாயத்தை யாருமே ஏற முடியாது அப்படின்னு சொல்கிறாங்க. அது ஏன் அப்படின்னா, இன்னைக்கு வரைக்கும் நாசா புகைப்படங்கள், விமான பார்வைகள், செயற்கைக்கோள் படங்கள் இவங்க எல்லாமே காட்டினது ஒன்றே ஒன்று தான். கைலாய மலை மனிதர்களுக்காக கிடையவே கிடையாது. ஒரு சில பேர் சொல்கிறாங்க அங்கே காலம் வந்து ரொம்ப வேகமாக ஓடுது. அதாவது பன்னிரெண்டு மணி நேரம் இருந்தால், அதாவது பூமியில் பன்னெண்டு நாட்கள் சீக்கிரமாக கடந்து விடுமா. ஒரு சில பேர் சொல்கிறது என்ன அப்படின்னா, அந்த இடத்துல மனித உடல் சக்தி தாங்காது அப்படின்னு சொல்கிறாங்க. சரி, கைலாயம் அதாவது உலகத்தின் மையமாக இருக்கா அப்படின்னா, ஒரு ஆச்சரியமான உண்மை அப்படி என்ன அப் இருக்குது அப்படின்னா, உலகத்தில் நாலு பெரிய நதிகள் கைலாய மலையில் இருந்து தான் தோன்றுது. அது என்ன அப்படின்னு பார்க்கும்போது கங்கை நதி, சிந்து நதி, பிரம்மபுத்திரா நதி, சட்லஜ். இந்த நாலு நதியுமே நம்ம கைலாயத்திலிருந்து தான் தொடங்குது. அதனால் கைலாயம் தான் உலகத்துடைய எல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது பூமியோடைய நாபி, உலகத்தின் மையம் அப்படின்னு சொல்கிறாங்க. சரி, கைலாயம் பல மதங்களுக்கும் கைலாயத்துக்கும் என்ன சம்மந்தம், என்ன நம்பிக்கை, ஒவ்வொரு மதத்துக்கும் ஒவ்வொரு நம்பிக்கை இருக்குது, அது என்னன்றதையும் இப்போ நம்ம பார்ப்போம்.
கைலாயம் வந்து இந்துக்கள் மட்டும் கிடையாது, புத்த மதம், ஜெயின மதம், டிபெட் அதாவது பொன் மதம் அப்படின்னு சொல்லுவாங்க. இவங்க எல்லாருமே ஒவ்வொரு நம்பிக்கையை வச்சுருக்காங்க. இந்துக்கள் பார்த்தோன்னா சிவபெருமான் வாசம் செய்யும் இடம் அப்படின்னு சொல்லுவாங்க. புத்த மதம் பார்க்கும்போது அது புத்தர் தியானம் செஞ்ச மலை அப்படின்னு சொல்கிறாங்க. ஜெயின மதம் அப்படின்னு பார்க்கும்போது தீர்த்தங்காரர் முக்தி அடைந்த இடம் முதல் இடம் அப்படின்னு சொல்கிறாங்க. பொன் மதம் அதாவது டிபெட் அவங்க என்ன நம்பிக்கை இருக்குது அப்படின்னா தெய்வ சக்தி நிறைஞ்ச மலை அப்படின்னு சொல்லுவாங்க. ஆக மொத்தத்தில் ஒரே மலை தான், பல மதங்கள் ஒரே ஆன்மீக சக்தியை தான் நிறைஞ்சது இந்த கைலாய மலை. சரி, அடுத்தது கைலாயம் பரிக்கிரமா, அதாவது பாத யாத்திரையுடைய மகிமை என்னன்றதை இப்போ நம்ம பார்ப்போம். கைலாயத்தை ஏற முடியாது, ஆனால் சுற்றி நடக்கலாம். அதுவே கைலாய பரிக்கிரமா அப்படின்னு சொல்லுவாங்க. இது மொ மொத்த தூரம் அப்படின்னு பார்த்தோன்னா ஐம்பத்தி ரெண்டு கிலோமீட்டர். ஒரு சிலர் மூணு நாட்கள் ஆகும் அப்படின்னு சொல்கிறாங்க. சரி, ஒரு முறை பரிக்கிரமா ஒரு பிறவி பாவம் நாசம் அப்படின்னு சொல்லுவாங்க. நூற்றி எட்டு முறை நம்ம சுற்றி வந்தோன்னா அது முக்தி அப்படின்னு சொல்லுவாங்க. இதுதான் கைலாயத்தை நம்ம சுற்றி வர்றதுக்கான ஒரு விஷயம். அதாவது இதுக்காக தான் நம்ம கைலாயத்தை போகிறோம். முக்தி அடையணும் அப்படின்னா நூற்றி எட்டு முறை நம்ம அதை சுற்றி வரணும் அப்படின்னு சொல்கிறாங்க. கைலாயத்தில் மரணமே கிடையாது, நிறைய மர்மங்கள் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. சரி, அதெல்லாம் என்னன்றது பார்ப்போம். ஒரு ஆச்சரியமான விஷயமும் இருக்குது. கைலாயத்துக்கு பக்கத்தில் பறவைகள் பறக்கவே பறக்காதுன்னு சொல்கிறாங்க. விமானங்கள் மேலே பறக்காது. அங்கே மரணம் நிகழ்ந்ததாக பதவி இல்லை. சில யோகிகள் என்ன சொல்கிறாங்கன்னா அங்கே மரணமே கிடையாது, ஆன்மா மட்டும் பயணம் செய்யுது அப்படின்னு சொல்கிறாங்க. சரி, ஆன்மா அறிவியல் என்ன அப்படின்றத பார்ப்போம். இந்த கைலாயம் பார்த்தீங்கன்னா ஒரு பிரமிட் ஷேப்பில் இருக்குது. எகிப்து பிரமிட் ப்ளஸ் கைலாயம் அப்படின்னா ஒரே கோட்டில் இருப்பதாக ஒரு ஆராய்ச்சி சொல்லுது. அது சக்தி மையம், அதாவது எனர்ஜி ஓட்டக்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. தியானத்திற்கு உச்ச இடம் அப்படின்னு சொல்லுவாங்க. சரி, இதுதான் இப்போ நம்ம கைலாயத்தை பற்றி பார்த்தது. கைலாயத்தை அடைய முடியுமா அப்படின்னா உடலால் அடைய முடியாது, ஆனால் மனதால் கண்டிப்பாக அடை அடையலாம். சிவனை உணர்ந்தால், சிவனாக வாழ்ந்தால் அவன் இருக்கும் இடமே கைலாயம் அப்படின்னு சொல்கிறாங்க. உள்ளம் தூய்மையாக வச்சுக்கோங்க, அதுதான் கைலாயம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓம் நமச்சிவாய. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கோன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் செய்யுங்க, சிவபக்தர்களுடைய ஷேர் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, மறக்காதீங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Bye bye.